ஹலோ மக்களே, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு ஒரு கிக்கான மோட்டிவேஷ்னல் ஸ்டோரியை பார்க்க போகிறோம். இதில் என்ன அப்படின்னா, பிடிவாதத்தில் எப்படி ஒருத்தன் வெற்றி பெற்றிருக்கான் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். தோல்வி என்பது வெற்றியின் எதிரியில் அல்ல, இது வெற்றிக்கு வழிகாட்டும் விளக்கமே. இந்த உண்மையை வாழ்ந்து காட்டியவன் தான் ராஜா. ஒரு கிராமத்து பள்ளியில் படித்து நிழலிலும் வழியிழந்துவிடும் ஒரு அமைதியான சிறுவன் உலகத்தையே அசைக்கக்கூடிய சாதனைகள் செய்தது எப்படி என்பதை கேட்க சுவாரஸ்யமாக தொடங்கும் இந்த பயணம். ஏழை குடும்பத்தில் பிறந்த சிங்கம் ராஜா பிறந்தது தமிழகத்தின் ஒரு பின்னணிக்கே தெரியாத கிராமத்தில். ஒரு நாள் சாப்பாடு ஒரு நாளைக்கு வேலையாக கிடைக்கும் என்ற நிலையில் வளர்ந்த ராஜாவுக்கு கல்வி என்பது சோகமான கனவாகவே தெரிந்தது. ஆனால் அவர் அம்மாவின் வார்த்தைதான் முதற்கொண்டையின் தூணாக இருந்தது. வாழ்க்கை நமக்கு எதிராக இருக்கலாம், ஆனால் நாம் எப்படி வாழ்ந்து காட்ட வேண்டும், நாம் எப்படி மாற்றோங்கிறது தான் முக்கியம். இந்த வார்த்தைகள் பள்ளிக்கூடம் போனாலும் கைகளை கால்களை விட்டுவிடாத வேலைகளிலும் ராஜாவை உற்சாகத்துடன் வைத்தது. பள்ளியில் தொடங்கிய போராட்டம். பள்ளியில் பல்வேறு குறைகளை சந்தித்த ராஜா வழிப்போக்கர்கள் கேலி செய்தார்கள். ஆசிரியர்கள் கூட அவனின் சொந்த புத்திசாலித்தனத்தை ஏற்கவில்லை. நீயாமா முதல் மாணவனாக போற என்று வினோதமாய் சிரித்த ஆசிரியர் ஒரு நாள் அவனை ஒட்டுமொத்த வகுப்பின் முன்னால் கேலி செய்தார். அன்று அவன் மனதுக்குள் ஒரு தீர்மானம் எழுந்தது. நான் ஒரு நாள் இந்த உலகமே எனக்கே ஒளியாய் பேசும் அளவுக்கு உயர வேண்டும். காலையும் வேலை, இரவு வேலையும். ராஜாவின் வாழ்க்கை சமநிலையை இழந்திருந்தது. காலையில் பத்திரிகை விற்றான், மதியம் பள்ளிக்கூடம், இரவில் கூலி வேலை. உறங்கும் நேரமே இல்லை. ஆனால் தன்னம்பிக்கைக்கு இடைவெளி இல்லை. அவனுக்கு அன்றைய நாளில் ஒரு புத்தகம் கிடைத்தது. அப்துல் கலாம் அவர்களின் விங்ஸ் ஆஃப் ஃபயர். அந்த புத்தகம் அவனை மாற்றியது. கண்ணீருடன் கடைசி பக்கங்களை முடித்தவுடன் அவன் வாழ்க்கையின் நோக்கம் ஒரே ஒரு வரியிலாக உருவானது. நான் பிறந்தது பெரியவனாக வாழ வேண்டும் என்பதற்காகவே. முதலாவது வெற்றி. பனியிலும் வெயிலிலும் இளைத்த உடலோடு கல்லூரி நுழைவுத் தேர்வுக்காக படித்தான். முதல் முறையாக வீட்டில் ஒரு பசுமை. ராஜா இன்ஜினியரிங் சேர்ந்து விட்டாரே என்றது ஊருக்கே பெருமை. ஆனால் கல்லூரி வாழ்க்கை புதிய போராட்டங்களை கொண்டு வந்தது. மொழி, பணம், நட்பு, பரீட்சை எல்லாமே சவால்கள். ஆனாலும் ராஜா அவற்றை தோற்கடித்தான். விடாமுயற்சி தொடக்கமே வெற்றிக்கு வழி. இன்ஜினியரிங் முடித்தவுடன் வேலை இல்லாத காலத்தில் தான் அதிகம் பழகியது அவனோட வேலைக்கு சென்று திரும்பிய பிறகு வீட்டில் இணையம் இல்லாமல் சாலை ஓரம் ஒய்ஃபை வசதி உள்ள இடத்தில் காலை நாலு மணி வரை கற்றான். நூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களில் வேலைக்கு விண்ணப்பம். தொண்ணூற்றி எட்டு இடங்களிலிருந்து நம்பர் ஒன். ஆனால் தொண்ணூற்றி ஒன்பதாவது நேர்காணலில் அதே கம்பெனியின் சிஇஓ அவனை நேரில் பார்த்து சொன்னார், நீ எப்படி இவ்வளவு ஃபேஷனாக பேசுகிறேன்னே எனக்கு தெரியல, but I see fire in you. அந்த நாளிலிருந்து ராஜா ஒரு சாதாரண ஊழியனாக அவன் நிறுவனத்தில் சேர்ந்தான். ஆனால் வரலாற்று வெற்றி உலகமே பாராட்டியது. ஐந்து ஆண்டுகளில் ராஜா அந்த நிறுவனத்தின் டைரக்டர் ஆனான். பிறகு சொந்த ஸ்டார்ட் அப் தொடங்கினான்.
இன்று உலகில் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இந்திய சிந்தனையை கொண்டு செல்வதில் அவனது முயற்சி பங்கு வகிக்கிறது. இன்றும் அவன் கூறும் அந்த வார்த்தைகள், நீங்கள் எதையும் செய்ய முடியாது என்று சொல்பவர்கள் உங்கள் கதையை பின்னாளில் சொல்லி நெகிழ்வார்கள். கடைசி பகுதி வாழ்க்கையின் வரம்பு எதுவும் இல்லை. இந்த கதையின் முடிவில் ஒரு உண்மை: தோல்வி என்பது ஒரு ஃபுல் ஸ்டாப் அல்ல, அது ஒரு கமா. திறமை வந்தவர்கள் வெற்றி பெறலாம். ஆனால் பிடிவாதமுள்ளவர்கள் வரலாறு எழுதுவார்கள். கனவுகள் கொண்டிருக்க கண் மூடலாமா? இருட்டில் ஒளியைக் காண்பதற்கு மனதுக்குள் ஒரு தீ இருக்க வேண்டுமே. ராஜாவின் அந்த தீ ஒருபோதும் குறையவில்லை. வாழ்க்கை ஒரு குருட்டு ஓட்டம். பிறந்த ஊரில் பெருமையாக கூறிக்கொள்ள ஏதும் இருக்கவில்லை. பிள்ளையார் கோவில், ஒரு அரசு பள்ளி, ஒரு பஸ் அதுவே அவனது உலகம். பார்க்கிறபோதெல்லாம் போராட்டம், கேட்கிறதெல்லாம் கேலி. அவனது வயதில் மற்றவர்கள் ஐ. பி. எல். பார்க்கும்போது ராஜா ஒரு நாய்க்குட்டிக்கு பாலை கொடுப்பதற்காக வாட்ஸ்அப் புகைப்படங்களை விற்றான். ஒருநாள் அவன் நண்பன் சொன்னான், ஏண்டா ராஜா, உனக்கு பில்லியனர் ஆகுற ஆசையா இருக்கலாம். ஆனா நம்ம வீட்டுல சாப்பாடு சிந்துற நிலைமையா இருக்கு. கனவுகளெல்லாம் உன்னை மாற்றும். அன்றைய இரவு ராஜா தூங்கவில்லை. கவிதைகள் போல வார்த்தைகள் மனதில் சுழன்றன. வெளிநாட்டில் இருக்கிறவன் ஜீப்பில் வருவான். நம்ம ஊருக்கே வர ஒன்னுல்லைன்னு டிக்கெட் போடணும். ஆனா நம்ம ஊர்ல இருக்கிறவன் அண்ணாச்சி டீக்கடையில ஏழு ரூபா போட்டு தேநீர் குடிப்பான். வித்தியாசம் பணமில்லை, பார்வைதான். நோக்கங்கள் இருந்தால் வழிகள் பிறக்கும். இன்ஜினியரிங் தேர்வில் முதல் முறை தோல்வி. மனம் உடைந்து. அதே நேரம் வீட்டில் தந்தை வருமானம் இழந்தார். முடிவாக ஒருநாள் மழையில் நனைந்து, புத்தகங்களை தொட்டில் போல தூக்கி வைத்தபடி ராஜா தன்னைத்தானே சொன்னான், இந்த இடத்தில் முடிவெடுத்து நிற்கிறவன் நான் இல்லை. நான் வாழ்க்கையை இழக்க வந்தவனல்ல, வெற்றி வாழ்த்த வந்தவனும். அந்த மழை அன்று ராஜாவுக்கு என்னவோ ஒரு புதுப்பிறவியை தந்தது. மறுநாளே வீட்டில் வேலை பார்த்ததும் காலையில் ரெண்டு மணி நேரம் பாடம். பிறகு நண்பர்களுடன் பகிர்ந்து கற்றல். தினமும் ஒரு வேதாள் கதையைப் போல ஒரு புதிய நுண்ணறிவு பாடத்தை படித்தல். ஒரு வருடம் முடிந்தபோது congratulations, you are selected for the national scholarship programme. சொந்த அங்கீகாரம் இல்லாமல் உலக அளவில் பெயர். கல்லூரி ஒரு புதிய உலகம். ஆங்கிலத்தில் பேச முடியாது என்பதால் ராஜா பிற மாணவர்களிடம் விலகியிருந்தான். ஆனால் யூடியூப் மூலமாக ஆங்கிலம் கற்றான். டெட் டாக்களை பார்ப்பது வழக்கமாக விஷயமா வச்சிருந்தான். மைண்ட் மேப்பிங், விஷுவல் திங்கிங் போன்ற பல மெத்தட்களை கற்றான். ஆனால் ஒரே வருடத்தில் best presenter of the year என்ற விருதை பெற்றான். ஆனால் தன்னிடம் மட்டும் அந்த வெற்றியின் சுவை கிடைக்கவில்லை. ஏனெனில் அம்மா இல்லை. அவளது மரணம் ராஜாவை உள்மனதில் சேதப்படுத்தியது. அவளது கடைசி வார்த்தை, நீ வெற்றியடைவது என் கனவு இல்லையடா, அது உன் தர்மம். வெற்றிக்கு பின்னால் இருக்கும் வலி. இன்ஜினியரிங் முடித்ததும் ஒரு பெரிய சோதனை. வேலை இல்லை. நண்பர்கள் வெளிநாட்டில் வேலைக்கு சென்றார்கள். இரவில் தூங்க முடியாது. காலையில் உணவு கிடைக்காது. அதே நேரம் அவனது கவிதைகள், குறு நாவல்கள், கட்டுரைகள் இணையத்தில் இணையத்தில் வைரலாகும். ஒரு நாள் வெளியூரிலிருந்து மின்னஞ்சல் வந்தது. We saw your blog. Would you write for your Digital company. அதுவே முதல் வேலையாக இருந்தது. மாத சம்பளம் நாலாயிரத்து ஐநூறு ரூபா. அந்த நாலாயிரத்து ஐநூறு ரூபாயில் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வீட்டிற்கு அனுப்புவான். ஆயிரம் ரூபாய் புத்தகங்களை வாங்குவான். ரெண்டாயிரம் ரூபாய் வைஃபை இணைப்பு. நெருப்பு போன்ற நம்பிக்கையை தேக்க வைக்கும் தூண். உலகை வென்ற கிராம கிராமத்து குழந்தை.
உலகை.
Thank you thank you for my வாட்சிங் my channel.